எந்த காரணத்தை கொண்டும் பரிந்துரைக்கப்படாத மருந்துகளை வேர் மூலம் கட்ட வேண்டாம் வேர் மூலம் மருந்துகளை செலுத்துவதனால் அதோட எஞ்சியின் அஞ்சு மேலே இருக்கிற இளநீ தண்ணீரில் தங்கியிருக்கு அதனால் நம்ம அதை சாப்பிடும்போது அது ஏதாவது பாதிப்பு ஏற்படலாம் அதனால் பரி இதுவரைக்கும் எந்த பூச்சிக்கொல்லி மரத்தும் தென்னை மரத்தில் கட்டுவதற்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரிந்துரைக்கவில்லை அதனால் விவசாயிகள் எந்த காரணத்தை கொண்டும் வேர் மூலம் மருந்துகளை கட்ட வேண்டாம் நான் முன்னாடி சொன்னால் அதே அந்த ஒருங்கிணைந்த வலை வழிமுறைகள் மஞ்சள் ஓட்டு பொறி கட்டுறது விளக்கு பொறி வைக்கிறது இறைவிலங்கி பூச்சியை ரிலீஸ் பண்ணுறது ஒட்டுணையை ரிலீஸ் பண்ணுறது வேப்பெண்ணெய் கரைசல் அடிக்கிறது இதை ஃபாலோ பண்ணலாம் இன்னொன்று இந்த வெள்ளை தாக்குதல் இருக்கும்போது அதோடைய எக்ஸ்க்ரீட் அதாவது அது ஒரு கழிவு திரவத்தை சுரக்கும் அது வந்து தேன் மாதிரி இருக்கும் பிசின் போல் அது இப்போ போது இந்த அடிமட்டைகளில் பார்த்தீங்கன்னா கரும் பூஞ்சானம் ஒன்று படரும் அதனால் அடிமட்டைகள்லாம் கருப்பாக மாதிரி இருக்கும் விவசாயிகள் அதை பற்றி அச்சம் கொள்ள தேவையில்லை அதை ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்துங்கன்னா மைதா மைதா மாவு இருபத்தஞ்சு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அந்தளவில் கலந்து நல்லா அடி மட்டையில் படுற அளவுக்கு நம்ம பீச்சி அடித்தோம்னா அது போய் அந்த இலையில படைஞ்சிரும் அடுத்து வெயில் அடிக்கும் போது அது காஞ்சு அப்படியே உறிஞ்சி வர்றப்ப அந்த கரும் பூஞ்சானம் படத்தையும் நம்ம அகற்றிட முடியும் அதனால் விவசாயிகளிடம் எந்த ஒருங்கிணைந்த வழிமுறைகளை பின்பற்றுமாறு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம் வேர் மூலம் மருந்து கட்டுவதை அறவே தவிர்க்க வேண்டும்